வணக்கம். இன்று நாம் மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்திலுள்ள தமிழ் அமுது பார்க்க போகிறோம். தமிழ் அமுது. தமிழ் அமுது. தோன்றுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, உன்னைத் தவிர உலகில் என்னைக் காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா. ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கவிஞர் கண்ணதாசன். சொல்லும் பொருளும். சுரக்குகின்ற அப்படின்னா ஊறுகின்ற, வேண்டுகின்ற விரும்பி கேட்கின்ற, நித்திலமே நித்திலமே அப்படின்னா முத்தே, விளைகின்ற கிடைக்கின்ற. பாடல் பொருள் பாருங்க. தோன்றுகின்ற போதெல்லாம் ஊற்றைப் போல சுரக்குகின்ற செந்தமிழே, விரும்பி கேட்கும் போதெல்லாம் கிடைக்கின்ற முத்தே, இவ்வுலகில் என்னை காக்க உன்னை தவிர வேறு பொன்னோ பொருளோ நான் சேர்த்து வைக்கவில்லை அம்மா. அடுத்தது பாருங்க, பயிற்சி. சரியான விடையை தெரிவு செய்வேன். நித்திலமே இச்சொல்லின் பொருள் முத்து. நித்திலமே இச்சொல்லின் பொருள் என்னது? முத்து. உன்னை கூட்டல் தவிர இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது உன்னை தவிர. போற்றி வைக்க இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போற்றி கூட்டல் வைக்க. அடுத்தது சொல்லி பழகுவேன். கேணி அருகே தோணி, தோணி மேலே ஏணி. கேணி அருகே தோணி, தோணி மேலே ஏணி. கரடி கருங்கரடி பிரடி அடற்பிரடி. கரடி கருங்கரடி பிரடி அடற்பிரடி. பிட்டு புதுப்பிட்டு தட்டு புதுத்தட்டு. பிட்டு புதுப்பிட்டு தட்டு புதுத்தட்டு. பழுத்த வாழைப்பழம் மழையில் கீழே விழுந்தது. பழுத்த வாழைப்பழம் மழையில் கீழே விழுந்தது. நன்றி.